இன்றைக்கு எல்லாரிடத்திலும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இல்ல நிச்சயமாகவே உனக்கு ஒரு விடுதலை உண்டு. இந்த மன அழுத்தத்துல மனதிலே குழப்பத்தோட இருக்கிற, இனி விடுதலையாகவே முடியாது என்று நினைக்கிற, ஏழு வருஷமா மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறேன் பாஸ்டர், அஞ்சு வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அஞ்சு வருஷமா இந்த பாரத்தை நான் சுமந்துட்டு இருக்கிறேன், எனக்கு இது கண்டிப்பா விடுதலை ஆகாது, நான் நான் ட்ரை பண்ணாத இடமே இல்ல, ட்ரை பண்ணாத இடமே இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தர் கலங்கி போயிருப்பீர்களே, ஆனால் இன்று ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்கிற காலம் வந்தது. ஆண்டவர் உங்களை நினைக்கிறதற்கு நாள் வந்தது. கர்த்தர் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். முடிவை உங்களுடைய கண்கள் பார்க்கும். நீங்கள் பழைய நிலைமைக்கு திரும்புவீர்கள். பழைய சூழ்நிலை உங்களுக்கு வரும். பழைய சம்பாத்தியம் உங்களுடைய கைகளிலே வரும். நீங்கள் எதையெல்லாம் இன்று இழந்து இனி எனக்கு கிடைக்காது என்று நினைக்கிறீர்களோ அத்தனையும் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவே தடைபட.